பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். நேற்றைய வகுப்பில் சலாவினுடைய அஹ்மியா முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அதைத் தொடர்ந்து இன்றைய வகுப்பில் சலா ஏன் கடமையாக்கப்பட்டது, எங்கே கடமையாக்கப்பட்டது, எப்படி கடமையாக்கப்பட்டது என்ற பல விஷயங்களை இன்றைய வகுப்பில் சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். ولعظم هذه الصلاة ومكانتها عند الله, அல்லாஹ்விடத்தில் இந்த தொழுகைக்கு இருக்கக்கூடிய மகத்துவம், இந்த தொழுகைக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தின் காரணமாக இந்த தொழுகையானது ஃபகத் ஃபுரிதத் மினல்லாஹி லிநபீஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாஷரத்தன் தூன வாசித்தத்தின், நபி அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது. தூன வாசித்தத்தின், மத்தியஸ்தர் இல்லாமல், இடைத்தரகர்னு சொல்வோமா இல்லையா, அந்த மாதிரி நிலை இல்லாமல், எந்த ஒரு உதவியும் இல்லாமல் நேரடியாக நபி அவர்களுக்கு இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது. எப்ப கடமையாக்கப்பட்டது? வஃபுரிதத் ஃபி லைலத்தின் ஃபி அஃதலில் லயாலி, இரவுகளில் மிக சிறந்த இரவான லைலத்தில் இஸ்ரா வல் மிஅராஜ், இஸ்ரா மிஅராஜுடைய நபியவர்கள் இரவு பயணமாகவும், இஸ்ரா என்று சொன்னால் இரவு பயணம், மிஅராஜ் என்று சொன்னால் விண்ணுலக பயணம். நபியவர்கள் இரவு பயணமாக விண்ணுலக பயணமாக சென்ற அந்த இரவிலே இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது. மேலும் வஃபுரிதத், இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது ஃபி அலா மக்கானின் யஸிலு இலைஹில் பஷர், மனிதன் சென்றடையக்கூடிய மிக உயர்ந்த இடத்திலே வைத்து இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது. இது அழகான ஒரு புதிய தகவல். இப்போ மனிதனால் செல்ல முடியும் இடத்திலே மிக உயர்ந்த இடம். அப்போ நபி அவர்கள் பஷர், ஒரு மனிதர் தான், ஒரு மலாய், ஒரு மலக், ஒரு வானவர் கிடையாது. நபி அவர்கள் மனிதர்தான். மனிதரால் செல்ல முடியக்கூடிய இடத்தில், மிக உயரமான இடத்தில் வைத்து இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது. மேலும் வஃபுரிதத் ஹம்சீன ஸலாத்தன், 50 தொழுகையாக, 50 நேர தொழுகையாக இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டது ஆரம்பத்தில். வலாக்கின்னஹா ஹுஃபிஃபத் ஹம்சன் பில் ஃபஅல், செயல் ரீதியாக 5 நேர தொழுகையாக இலகுவாக்கப்பட்டு மீசான் தராசிலே மேலும் கூலி வழங்குவதிலே 50 நேர தொழுகையினுடைய கூலி கொடுக்கப்படக்கூடிய நிலையில் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. இந்த தொழுகையானது 50 நேர தொழுகையாக ஆரம்பத்தில் கடமையாக்கப்பட்டு இறுதியாக 5 நேர தொழுகையாக, செயல் ரீதியாக 5 நேர தொழுகை தான் நம்ம தொழுகிறோம். ஆனால் அந்த சரியாக நம்ம தொழும்போது மீசானுடைய தராசில 50 நேர தொழுகைக்கான கூலி அஜிர் அந்த வெயிட்டை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். இது அந்த தொழுகைக்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த நிலையாகும். இந்த தொழுகை துமஅனீனா, உள்ளத்திற்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த தொழுகை வஹிய தானி அர்கானில் இஸ்லாமில் ஹம்சா, இஸ்லாத்தினுடைய 5 தூண்களில் இரண்டாவது தூணாக இருக்கிறது. அதற்கான ஆதாரம் ஃபஅன் இப்னி உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இஸ்லாம் 5 மீது கட்டப்பட்டுள்ளது. ஒன்றாவது ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுதல். இரண்டாவது வ இகாமி ஸலா, தொழுகையை நிலை நிறுத்துதல். மூணாவது வ ஈதா இஸ்ஸகா, ஜகாத்தை கொடுத்தல். நான்காவது வல் ஹஜ், ஹஜ் செய்தல். இந்த ஹதீஸில் நான்காவது ஹஜ்ஜும் ஐந்தாவதாக நோன்பும் இடம்பெறுகிறது. வ சௌமி ரமதான், ஐந்தாவதாக ரமதான் மாதம் நோன்பு நோற்பது. அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி வ முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி. இந்த தொழுகையினுடைய சிறப்புகளில் உள்ள சிறப்பு வஹிய அவ்வலு மா யுஹாசபு அலைஹில் அப்து யௌமல் கியாமா, மறுமை நாளில் அடியான் விசாரிக்கப்படக்கூடிய விசாரணையில் முதலாவதாக இடம்பெறுவது தொழுகைதான். அதற்கான ஆதாரம் ஃபஅன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹி ன்னாசு யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா, மறுமை நாளில் கியாம நாளில் மக்களிடத்தில் விசாரணை செய்யப்படும் விசாரணையில் முதலாவது ஸலா தொழுகைதான். ஹதீசுன் ஹசனுன் அஹ்ரஜஹு அபு தாவூத் வகைரு. இந்த இடத்துல நோக்கம் என்னன்னு சொன்னால், தொழுகையை பற்றி விசாரணை செய்யப்படும். விசாரணை செய்யப்படும் காரியங்களில் தொழுகையை பற்றியும் என்ன செய்யப்படும்? விசாரணை செய்யப்படும். அதே போல தௌஹீதை பற்றியும் விசாரணை செய்யப்படும். திமா உயிர் பலிகளை பற்றியும் என்ன செய்யப்படும்? கொலைகளை பற்றியும் விசாரணை செய்யப்படும். அநியாயமாக கொலை செய்வது, உதாரணமாக பிள்ளைகளை கொலை செய்வது, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னைக்கு பெண் பிள்ளை பிறந்து விட்டால் என்ன செய்கிறாங்க? அதே போல் 2-3 பிள்ளை இருக்குது அப்படின்னு சொன்னால் அபார்ஷன் பண்ணிடுறாங்க. மருந்து போட்டு என்ன செஞ்சுறாங்க? மாத்திரைகள் போட்டு வெளியேற்றிடுறாங்க. இதெல்லாமே பாவம். இதெல்லாம் விசாரணை செய்யப்படும். அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பானாக. ஆகவே திமாவை பற்றி, உயிர் அதாவது கொலையை பற்றியும் என்ன செய்யப்படும்? விசாரணை செய்யப்படும். எனவே சிசு கொலை, குழந்தை கொலைகள் செய்வது, அதே போல் மற்றவர்களை அநியாயமாக கொலை செய்வது, ஹராமான கொலைகள் அனைத்துமே நாளை மறுமையில் விசாரணைக்குட்பட்ட செயல்களாகும். அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதுல்லாஹ் கூறுகிறார்கள், ஃபகதீரு மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள், லா யஅரிஃபூன லிமாதா ஃபரதல்லாஹு அலைஹிம் ஹாதிஹி ஸலா, இந்த தொழுகையை ஏன் அல்லாஹு தாலா மக்கள் மீது கடமையாக்கினான் என்பதை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். உண்மைதான். யார் இந்த தொழுகையினுடைய இந்த முக்கியத்துவத்தை அறிந்து தொழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க? அதிகமான மக்கள் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அறிவது கிடையாது. வலா யஅரிஃபூன ஃபிக்ஹ ஸலா, தொழுகையினுடைய சட்டத்தை அறிவது கிடையாது. வயுஸல்லூன ஆதத், வழமையாக என்ன செய்கிறார்கள்? ஒரு வழக்கமாக, ஒரு பழக்கமாக தொழுகிறார்கள். தொழுகையாளிகள் குறைவு. அந்த தொழுகையாளிகளில் அதிகமானவங்க அந்த தொழுகையினுடைய சட்டத்தை அறிந்து தொழுவது கிடையாது. சும்மா அவங்க பழக்கத்தில் என்ன செய்கிறாங்க? தொழுகிறாங்க. வயுஅத்தூன அக்வாலன் லைஸத் மினஸ் ஸலா, தொழுகையில சில வார்த்தைகள் அவங்க படி ஓதர் சொல்றாங்க, ஆனால் அது தொழுகையில கிடையாதவைகள். தொழுகையில் இல்லாத வார்த்தைகளை வைத்து தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். அதே போல வஃஅல லைஸத் மினஸ் ஸலா, தொழுகையில இல்லாத சில செயல்களை என்ன செய்றாங்க? தொழுகையில் உள்ளதாக நிறைவேற்றுகிறார்கள்.
வயுகல்லிதூனல் ஆபா வல் அஜ்தாத், அவர்களுடைய முன்னோர்களையும் அவர்களுடைய பாட்டன்மார்களையும் என்ன செய்கிறார்கள்? பின்பற்றுகிறார்கள். ஹவாவை பின்பற்றுகிறார்கள். அப்படித்தானே பெரும்பாலும் பார்க்குறோம். ஒழுங்கா சஃப்ல நில்லுங்க, ஒட்டி நில்லுங்கன்னு சொன்னால் அது வரவே மாட்டேன்னு சொல்லுது. நம்ம ஊருக்கெல்லாம் வரவே மாட்டேன்னு சொல்லுது. அதே போல் நம்ம ஊர்ல எல்லாம் தொழுகைன்னு சொன்னால் தொழுது முடிச்ச உடனேயே கூட்டு துவா ஓதணும், அப்போ தான் அது தொழுகை. இல்லைன்னு சொன்னால் அது தொழுகை இல்லை, அது ஒரு பிதஆ. பிதஆவை தொழுகையில் என்ன செய்து விட்டார்கள்? புகுத்தி விட்டார்கள். இங்கெல்லாம் வளைகுடா நாடுகள்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இந்தியாவில் கூட, வட மாநிலங்களில் கூட நம்ம தமிழ் மாநிலத்தில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டு துவா தொழுகை முடித்தவுடன் அப்படியே ராகமாக ஓதக்கூடிய நிலை என்பது அங்கேயெல்லாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த பிதஅத்து மிக ஆழமாக பரவிவிட்டது. அது தொழுகையில் உள்ள ஒரு கடமை போல பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போல நிறைய வார்த்தைகள், நிறைய செயல்கள், தொழுகை இல்லாத செயலையெல்லாம் செய்கிறாங்க, தொழுகையாக நினைத்து செய்கிறார்கள். எப்படி இந்த தொழுகை அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படும்? இதற்கு முக்கியத்துவமே கொடுப்பதே கிடையாது. அப்படி அவங்க முன்னோர்களை பார்த்ததை போலவே அப்படியே பின்பற்றி தொழுகிறாங்க. ஊரில் போய் காலோடு கால் சேர்ந்து தோல் புஜம் சேர்ந்து நிற்குமாறு நபி அவர்கள் வழிகாட்டிய அந்த வழிகாட்டுதலை பின்பற்றினால் கோபம் வருது, ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க, தள்ளி போகிறாங்க, ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இங்கேயும் சில இடங்கள்ல அப்படி நடக்குது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னும் இந்த வசனம் கூட நம்ம முடித்திடலாம். வலிஇதமி ஸலா, தொழுகையினுடைய மகத்துவத்தின் காரணமாக இந்த தொழுகையானது ஹிய மினல் ஃபராயித் அல்லத்தி ذுக்கிரத் கதீரன் ஃபில் குர்ஆனி வ சுன்னத்தி வ அமர பிஹா வ உமிர பிஹா. தொழுகையினுடைய மகத்துவத்தின் காரணமாக இந்த தொழுகையானது குர்ஆனில் அதிகமாக, குர்ஆனிலும் சுன்னாவிலும் அதிகமாக கூறப்பட்டுள்ள கடமையான வணக்கங்களில் உள்ள ஒரு வணக்கமாக இருக்கிறது. அதிகமாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டிருக்கிறது. உமிர பிஹா, தொழுமாறு அதிகமான இடங்களில் கட்டளையிடப்பட்டுள்ளது. உதாரணமாக அல்லாஹ் கூறுகிறான், வஅகீமுஸ் ஸலா வஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஆனால் வருத்தம் வருத்தம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம் ஊர்களில் தொழுகையாளிகள் என்று பார்த்தாலே ஒரு சஃப்பு ரெண்டு சஃப்பு, அந்த தொழுகையாளிகளிலும் குர்ஆனை சுன்னாவையும் கற்று நபியவர்கள் கற்றுத்தந்த தொழுமுறையை கற்று தொழக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப குறைவு.
ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு நிலை. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை பாருங்கள். வாகீமுஸ்ஸலா வாத்து ஜக்கா, தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். வர்கஉ மஅர் ராக்கிஈன், ருக்கு செய்பவர்களுடன் ருக்கு செய்யுங்கள். வகால தஆலா, அல்லாஹ் மற்ற இடத்திலே கூறுகிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். வகால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், குல் நபி நீர் கூறுவீராக, இன்ன ஸலாத்தி வனுசுகி, என்னுடைய தொழுகையும் என்னுடைய கிரிகைகளும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். வகால தஆலா, அல்லாஹு தஆலா மற்றொரு வசனத்தில் கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளச்சம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஃபஅலன்னாஸ், மக்கள் மீது கடமையாகும், ஐயோ அத்தூஹா அலா ஷுரூத்திஹா, தொழுகையினுடைய நிபந்தனைகளின் அடிப்படையிலும், வ அர்கானிஹா, தொழுகையில் இருக்கக்கூடிய தூண்கள் அடிப்படையிலும் தூண்களை பின்பற்றி, தொழுகையில் இடம்பெறக்கூடிய அர்கான், அந்த தொழுகையினுடைய தூண்களை பின்பற்றி, வாஜிபாத்திஹா, தொழுகையில் இடம்பெறக்கூடிய வாஜிபுகளை பின்பற்றி, வ சுனனிஹா, தொழுகையில் உள்ள சுன்னாக்களை பின்பற்றி, அதில் எந்த ஒன்றையும் பிதஅத்தாக நூதனமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தராத ஒரு முறையை பின்பற்றாமல் தொழுகையை சரியான முறையில் அர்கான்களையும் ஷுரூத்துகளையும் வாஜிபாத்துகளையும் சுன்னாக்களையும் பின்பற்றி நிறைவேற்றுவது மக்கள் மீது கடமையாகும். அல்லாஹு தாலா தொழுகையை சரியான முறையில் கற்று சரியாக தொழ தௌஃபீக் செய்வானாக. தொழுகை முறையில் இடம்பெறாத புதிய புதிய விஷயங்களை எல்லாம் தொழுகையாக நினைத்து செய்யக்கூடிய பிதஅத்தான நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.